இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக போன மாதம் வந்து திருவள்ளூர் நகரத்தில் சேர்ந்த சேலை சேலையை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் வந்து போன மாதம் வந்து கேக் கேட்டார். கேக் வாங்கிட்டார், ஆர்டர் பண்ணார், கேக் கொடுத்துட்டேன். கேஷ் வந்து ஜிபேயில் போகல, நான் வீட்டுக்கு போய்ட்டு அனுப்புகிறேன்னு சொன்னார். நம்ம வந்து சரி ஓகே அப்படின்ட்டு நானும் சொல்லிவிட்டு ஃபோன் நம்பர் வாங்கின்னு மறுபடியும் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. அதுவும் நானும் விட்டுட்டேன். ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ நேற்று வந்து நாலு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்று ஒரு அஞ்சு முப்பது மணிக்கா ஃபோன் பண்ணி பையன் வருவான் கேக் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னார். இல்லைண்ணா கேஷ் கொடுத்தா கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீ கொடுத்து அனுப்பா, நான் உனக்கு அனுப்பி பொ அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொன்னார். கடையை வந்து கொஞ்சம் லாஸில் போயின்னு இருக்குண்ணா, ஏன்னா ஆல்ரெடி வாங்கின காசையும் நீங்கள் தரல, நானும் அதை கேட்கல. சரி இப்போ வாங்கினதை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நான் வந்து தரேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு அஞ்சு நாற்பதுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி கொடுத்து அனுப்பலைன்னா பத்து பசங்களை அனுப்பி பிரச்சனை பண்ணுவேன், கடையெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிவிட்டு அவர் கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அவர் சொன்ன மாதிரியே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து கடையை எல்லாம் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு என்னையும் தாக்கிட்டு கேக்கு கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அட்வொகேட்டு, எனக்கு வந்து நான் வந்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்தேன். எனக்கு வந்து நீங்கள் கேக்கு தரலைன்னா எனக்கு என்ன மரியாதை என் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு கொலை மிரட்டலை விட்டுட்டு கேக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வாங்கின்னு போனார்.
அவர் என்ன கட்சியில் இருக்காரா?
ஆமாம், அதிமுகவில் இருக்காராம்,
என்னவா இருக்காரு?
ஏதோ போஸ்டிங்கில் ஏதோ இருக்காங்கன்னு.
அது தெரில, ஆனால் போஸ்டிங்கில் இருக்காராம். ஆனால் அதிமுகவில் இருக்கேன், நான் ஒன்று முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இது சம்பந்தமா புகார்.
ஆ இது சம்மந்தமாக நான் டவுன் ஸ்டேஷனில் நேற்று புகார் அளிச்சிருக்கேன்.
சம்பந்தமா எங்க கொடுத்துருக்கு?
அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.